வணக்கம். இன்னைக்கு Online Tailoring Class என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இலவச தையல் பயிற்சி வந்து வழங்குறாங்க. ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்க்கு வந்து இலவச தையல் பயிற்சி வந்து இப்போ வந்து வழங்க இருக்கிறாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறது தான் ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். பெண்களுக்கு வந்து இலவச தையல் பயிற்சி அளித்து சான்றிதழ் மற்றும் ஊக்கத்தொகையை வந்து வழங்குற திட்டத்தை வந்து விரிவுபடுத்தணும் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு வந்து திட்டமிட்டிருக்காங்க. அதன்படி மாவட்ட நிர்வாகம் மூலியமா இந்த திட்டத்தின் கீழே வால்பாறையில் இருக்கக்கூடிய 35 வயதுக்கு உட்பட்ட 50 பெண்களுக்கு வந்து இலவச தையல் பயிற்சி வந்து அளிக்கிறதுக்கு முடிவு செஞ்சிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து வால்பாறை நகராட்சி அலுவலகத்துல வெள்ளிக்கிழமை நடைபெற்ற நிகழ்ச்சியில் இப்பயிற்சி பெறுவதற்கான விண்ணப்பங்களை வந்து சமுதாய ஒருங்கிணைப்பாளர் வாசுகி வந்து பெண்களிடம் வழங்கியிருக்கிறாங்க. ஸோ விருப்பம் இருக்கக்கூடிய பெண்கள் வரும் திங்கட்கிழமை மாலைக்குள் ஈவினிங்குள்ள நீங்க விண்ணப்பத்தை எல்லாமே வந்து ஃபில் பண்ணி நீங்க வந்து அவங்க கிட்ட அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இது நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இது வந்து உங்களுக்கு இலவசமா தையல் பயிற்சி மட்டும் இல்லாம சான்றிதழும் கொடுத்து ஊக்கத்தொகையும் வந்து அளிக்கிறாங்க. ஸோ இது ரொம்ப நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ வால்பாறையில் இருக்க நகராட்சியில் இருக்கக்கூடிய இதுக்கு விருப்பம் இருக்கிறவங்க எல்லாமே, இதுக்கு எலிஜிபிளா இருக்கிறவங்க நீங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸோ இன்னொரு டிஸ்ட்ரிக்ட்க்கும் தையல் பயிற்சி வந்து இலவசமாக வழங்குறாங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ அது என்ன அப்படிங்கறத நம்ம அடுத்து பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம இன்னொரு டிஸ்ட்ரிக்ட் வந்து இதே மாதிரி இலவச பயிற்சி வந்து வழங்குறாங்க. அது என்ன, அதுக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், அதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படிங்கிறத பார்த்துடலாம். கிராமப்புறத்தை சேர்ந்தவங்களுக்கான பயிற்சி இது. 18ல இருந்து ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. 18ல இருந்து 35 வயதிற்குட்பட்ட இளங்கலை முதுகலை பட்டம் முடித்த இரு பாலரும், அதாவது ஆண் பெண் இரு பாலருமே இந்த பயிற்சியில வந்து சேரலாம். கோர்ஸுக்கான இது பார்த்தீங்க அப்படின்னா காலம் வந்து பார்த்தீங்கன்னா 4 மாத கோர்ஸ் இது. ஸோ இதில் விருப்பம் இருக்கிறவங்க இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பயிற்சி முடிவில் வந்து உங்களுக்கு 13,000 ரூபாய் வந்து வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இலவச புத்தகம், சீருடை எல்லாமே இலவசமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோர்ஸ் வந்து எங்க நடக்குது, என்னென்ன கோர்சஸ்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மதுரை டிஸ்ட்ரிக்ட்ல தான். மதுரையில மத்திய மாநில அரசுகளோட இணைந்து மதுரை அச்சம்பத்து டால் எஜுகேஷன் ஃபவுண்டேஷன் சார்பில் தான் உதவித்தொகையோட கூடிய தையல் பயிற்சி அளிக்கப்படுது. தையல் பயிற்சி மட்டும் இல்லை, டிடிபி ஆப்ரேட்டர் பயிற்சி, இந்த 3 கோர்சஸும் வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஸோ மதுரை மாநகராட்சி எல்லைக்கு அப்பாற்பட்ட கிராமங்களை சேர்ந்தவங்களுக்கு தான் முன்னுரிமை வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு எலிஜிபிளா இருக்கிறவங்க இதுக்கு நீங்க அப்ளை பண்ணுங்க. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் டிஸ்பிளே பண்றேன். நீங்க கான்டாக்ட் பண்ணி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறத கேட்டுக்கோங்க. கண்டிப்பா இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்க கால் பண்ணி கேட்கும்போது இந்த பேப்பரோட லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஸோ அதை மென்ஷன் பண்ணி நீங்க வந்து கேளுங்க. கண்டிப்பா இந்த வீடியோ வந்து எல்லாருக்கும் உபயோகமா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து யாருக்கு உபயோகமா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ கண்டிப்பா இந்த வீடியோவை உங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.